குறிப்பா சீனா வந்து சமீபத்தில் இந்த இவி கார்ஸ் எல்லாமே வந்து நிறைய உற்பத்தி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில வந்து இதன் மூலமாக அமெரிக்காவினுடைய அந்த எண்ணெய் ஆதிக்கத்துக்கு ஒரு செக் வைக்கிற விதமா வந்து சீனா மூவ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அப்போ இந்த மாதிரி நம்ம பேசுறோம், நம்ம பேசுற நமக்கே இவ்வளவு தெரியும் பொழுது அந்த மாதிரி ஒரு அர ஒரு அரசா இருக்கிற அவங்க சீனாவுக்கு தெரியாதுன்னு அர்த்தம் கிடையாது. சீனாவுக்கு மட்டும் இல்ல, மற்ற எல்லா நாடுகளுக்கும் தெரியும் அது. அப்போ எண்ணெய்ன்றதுதான் இன்னைக்கு வந்து ஒரு தீர்மானகரமான காரணி. அந்த எண்ணெயை பிரேக் பண்ணாம நம்மளால இதை விட்டு இந்த ஆதிக்கத்திலிருந்து வெளியேற முடியாது. இந்த மாதிரியான ஒரு தாக்குதல், பொருளாதார தாக்குதலோ இல்ல வந்து இராணுவ தாக்குதலையோ தற்காத்துக்கணும் அப்படின்னா நம்ம எண்ணெயில வந்து ஒரு தற்சார்பு அடையணும், அதை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு யதார்த்தம் இருக்குது. அதை யாரும் புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, ஐரோப்பிய நாடுகள் ரொம்ப நல்லாவே புரிஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்க கல மிக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல மிகப்பெரிய அளவுல வந்து ஆஹ் ஒடுக்குமுறையும் இல்ல வந்து ஆதிக்கத்தையும் சந்திச்ச ஆளுங்க. அதாவது உலக போருக்கு பிறகும் சரி, எழுபத்தி மூணுக்கு பிறகும் சரி, இந்த மாதிரியான ஒடுக்குமுறையை சந்திக்கிற நாடுகள் அதுங்களா தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்க தான் இந்த மாதிரியான ஒரு மாற்று எரிபொருளை நம்ம வந்து கண்டுபிடிக்க, எரிபொருளுக்கு போற பதிலான ஒரு மாற்றை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில அவங்க ஈடுபடுறாங்க. அவங்க மட்டும் ஈடுபடல, எல்லா நாடுகள், உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் ஈடுபடுறாங்க. அப்ப இது ரெண்டு விஷயத்தை, அதாவது எண்ணெய் சார்ந்த ஒரு விஷயம், எண்ணெயை வந்து தொடர்ந்து பயன்படுத்தி அதன் மூலமா உற்பத்தியை பெருக்கிறது, வ-, வணிகத்தை பெருக்கிறது, போக்குவரத்தை வந்து விரிவுபடுத்துறதுன்ற விஷயம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அப்போ விமான போக்குவரத்து பாக்குறோம். ஆரம்பத்துல ஆரம்பிச்சது வெறும் ரயில் போக்குவரத்தா இருந்து, அதன் பிறகு வந்து பேருந்து, அதன் பிறகு மகிழுந்து, இப்ப நிறைய அந்த மாதிரியான விமான போக்குவரத்துன்னு சொல்லி விரிவடைஞ்சிட்டே இருக்கு. அதோட மையம் எதுவா இருக்குன்னா தொடர்ந்து எரிபொருளா தான் இருக்குது, அது எண்ணெயா தான் இருக்கு.